மதுரை மண்டல தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பாக மண்டல அளவில் பறை இசை முழக்க போராட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சாலை பணியாளர்களின் 41 மாத கால பணி நீக்கத்தை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கின்படியும் மேலும் முறையிட்டு மனுவை திரும்ப பெற்று பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்கக் கோரியும், ஆணையத்தை கலைப்பது, நெடுஞ்சாலை பராமரிப்பு பணியை அரசே செய்வது போன்ற பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மண்டல அளவில் பறை இசை முழக்க போராட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மணிமாறன், முருகேசன், மாரி ஆகியோர் தலைமை வகித்தனர். ராஜமாணிக்கம் துவக்க உரையாற்றினார். தமிழ் நிறைவுரையாற்றினார். மாணிக்கம் நன்றி உரையாற்றினார். போராட்டத்தில் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அதனால் இந்த பறைசை முழக்கம் தமிழ்நாடு முழுக்கம் அனைத்து மண்டலங்களையும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் இதனுடைய பறைசை முழக்கத்தை கடைசி போராட்டமாக நினைத்துக் கொண்டு வருங்காலங்களில் நம்மளுடைய கோர்ட்டும் சொல்லிவிட்டது நமக்கு உண்டான நீதியை. அதனால் வருங்காலங்களில் திரும்ப ஆட்சிக்கு வர வேண்டிய எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றினால் கண்டிப்பாக திரும்பவும் திமுக ஆட்சி கண்டிப்பாக ஆட்சிக்கு வரும் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்து எனக்கு பேச வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு.
பணியாளர் சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழகம் முழுவதுமாக மண்டல வாரி ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, உடனே நிறைவேற்று, உடனே நிறைவேற்று. 41 மாத கால பணி நீக்க காலத்தை பணி காலமாக அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். பணி காலமாக அறிவிக்க வேண்டும். இதுதான் எங்கள் கோரிக்கை, நியாயம் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் அரசாங்கம், ஏற்க வேண்டும் அரசாங்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
உரையாற்றிருக்கும் கோட்ட செயலாளர் அவர்களே, வாழ்த்துரை வழங்க உள்ள துறைவாரி சங்க தோழர்களே, சிறப்புரையாற்ற உள்ள தமிழ்நாடு அரசு மதுரை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் அவர்களே, நிறைவுரையாற்ற உள்ள மாநில பொருளாளர் தோழர் இரா.